Hello friends, welcome to time pass. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சில டிப்ஸுங்க தாங்க உங்களா கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்ட் ஒன் வீடியோவை தான் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் பார்ட் டூ வீடியோவும் நான் அப்லோட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோ போடுற videos வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம கரெக்டாக பண்ணுறோமா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பெண்களுக்கு முக்கியமான tips தான் வந்து நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பட்டு சாரீஸு நல்லா கிராண்டாக சாரீஸ்லாம் வந்து வியர் பண்ணிட்டு போகும்போது ஜுவல்ஸு கண்டிப்பாக போட்டு போவோம். நம்ம ஜுவல்ஸ் போட்டு போகும்போது அந்த ஜுவல் வந்து ஒரு இடமா இருக்காது, இப்படி அப்படி திரும்பிக்கிட்டே இருக்கும். முக்கியமாக டாலர்லாம் திரும்பிட்டே இருக்கும். நம்ம அழகாக போயிட்டு ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட்லாம் கொடுத்துட்டு வருவோம். அப்புறம் பார்த்தா ஃபோட்டோ பார்த்த பிறகு தான் தெரியும் எது எது எப்படி திரும்பி இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், ரொம்ப ரொம்ப ஈஸியாக சில tips வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற டபுள் சைட் டேப் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உங்களுக்கு எங்கெல்லாம் திரும்புதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து அதை வந்து ஒட்டி விட்டுருங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணால் கூட போகும், இதனால போதும். இதனால வந்து உங்கள் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எதுவும் ஸ்பாயில் ஆகாது. நீங்கள் வந்து கையை வச்சு எடுக்கிற வரைக்கும் அது வராது. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு தான் எடுத்து காட்டுறேன். முக்கியமாக எனக்கு அந்த ரெண்டு இடத்துல தான் திரும்பும், அதனால் அங்கே ஒட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த இடத்துல திரும்புகிற மாதிரி இருக்குன்னு பார்த்து நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். முக்கியமாக டாலர் இருக்கிற இடத்துல கூட நீங்கள் ஒட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவும் திரும்பவே திரும்பாது. ஒன்று மட்டும் இல்லை, ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு அது போலலாம் போட்டுட்டு போவோம். அந்த மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் இந்த மாதிரி டேப் ஒட்டிட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நான் எடுத்து கூட காட்டுறேன். நம்ம நிற்க வச்சா கூட நம்ம கையால் எடுக்கும்போது மட்டும்தான் வரும், மற்ற டைமில் வந்து வரவே வராது. இதுக்காக மார்க்கெட்டில் நிறைய ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் இல்லைங்க வீட்டில் நினைக்கிறவங்க டபுள் சைட் டேப்பு எல்லாருமே வந்து வச்சுருப்போம். அதில் வந்து நிறையவே tips வந்து இதுக்கப்புறம் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். நீங்களும் இல்லை வீட்டில் இல்லைன்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips நிறையவே இதுக்கப்புறம் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேங்க. இப்போ டிப் டூக்கு போகலாம். ஒரு இன்ஸ்கர்ட் தான் எடுத்திருக்கேன் நான். இந்த இன்ஸ்கர்ட்டில் நம்ம இந்த நாடா உள்ளே போயிடுச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அர்ஜென்ட்டாக நம்ம வந்து ரெடி ஆகிட்டு இருக்கும்பொழுது அது உள்ளே போயிட்டா அது எடுக்க நம்ம படுற பாடு இருக்கே, அது வந்து அவங்கவுங்க க ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தாங்க தெரியும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ரெண்டு நாடாவையும் ஈவனாக வச்சு இது போல் முடிச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா அதுவும் வந்து உள்ளே போகாது உங்களுக்கு நாடா சீக்கிரமாக. இன்னொரு டிப் என்னென்னா, இதுதான் ரொம்ப முக்கியமான டிப். இது ரெண்டுத்தையும் ஈவனாக வச்சுட்டு நாடாவையும் வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நடு பகுதியை எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் ஈவனாக வச்சுட்டு அந்த ஸ்கர்ட்டோடைய நடு பகுதியில் நாடா இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சும்மா லைட்டாக ஸ்டிச் பண்ணால் போதும். மிஷினில் இருந்தால் ஒரு தையல் ஓட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது போல் ஊசி நூல் வச்சு அழகாக லைட்டாக ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா அந்த நாடா வந்து அந்த பாவாடையோட ஒட்டிக்கும். உங்களுக்கு வந்து திரும்பவே திரும்பாது. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எப்பவும் வந்து உள்ளே போகவே போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டிப் நம்பர் த்ரீ, இது வந்து பெண் குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்புங்க. அம்மாக்கள் வந்து ரொம்ப ஞாபகமாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கும் சரி நம்மளும் சரி வந்து இந்த மாதிரி டபுளாக நம்ம வியர் பண்ணும்பொழுது உள்ளே வந்து இன்னர் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஷிம்மி போடுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் அது வந்து அடிக்கடி கை வழியாக வெளியில் வந்துடும். எலாஸ்டிக் கொஞ்சம் லூஸாக இருந்தால் வந்து வெளியில் வந்துடும். அதுக்கு இது போல் ஒரு சேஃப்டி பின் டபுளாக நம்ம உள்ளே போடுற இன்னர்லேயும் ஷிம்மிலையும் சேர்த்து இது போல் நீங்கள் வந்து போட்டு விட்டுட்டீங்கன்னா அது வந்து வெளியில் வரவே வராது. உள்ளே நம்ம வந்து டைட்டாக போட்டிருப்போம், அது கூட மேலே இருக்கிறதும் வந்து சேர்த்து நீங்கள் போட்டு விடுறதுனால அப்படி இப்படி நகராது. உங்களுக்கு வந்து அசிங்கமாக வெளியிலலாம் தெரியாது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு தெரியாது. இது மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஷையாக வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வச்சிருக்க ஷிம்மி இன்னர்ஸ்லாம் வந்து இது போல் எலாஸ்டிக் வந்து போயிடும். நீங்கள் வாங்கும் போது ஒரு வேளை லூஸாக வாங்கியிருக்கலாம், இல்லை வந்து வாங்கி கொஞ்சே நாளில் இது போல் லூஸாக இருக்கலாம். அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக இது போல் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு தையல் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து தூக்கி போட வேண்டிய அவசியம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற இன்னர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நாள்லாம் வருஷக்கணக்கிலலாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் பழசாகிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து தூக்கி போட்டணும். நான் சொல்கிறது வாங்கும் போதே நீங்கள் லூஸாக வாங்கிட்டீங்கன்னா, இல்லை வாங்கி கொஞ்சே நாளில் வந்து ஜெக்கிடுச்சுன்னா இது போல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து பெல்ட் இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இது போல் தையல் போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் லைஃப் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டில் ப்ளவுஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஆசை ஆசையாக தச்சு அடுக்கி வச்சுருப்போம். முக்கியமாக பெண்களுக்கு ப்ளவுஸ் விதவிதமாக தச்சு போடுறதுன்னா ரொம்பவே பிடிக்கும். அப்படி ஆசை ஆசையாக தச்சு போடுற ப்ளவுஸ் வந்து சில சமயம் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், இல்லை லூஸாக இருக்கும். என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களேன்னு டைலர் தேடிட்டு நீங்கள் வந்து எப்போவுமே போக தேவையில்லை. நீங்கள் இந்த மாதிரி டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா இந்த எக்ஸ்ட்ரா நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்காக அவங்களே கொடுத்துருப்பாங்க. அது இல்லை, அதுவும் கொடுக்கல, இல்லை அது கொடுத்துமே லூஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சேஃப்டி பின் ஒன்று வச்சு வச்சுட்டு இது போல் போட்டு விட்டுருங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து தைச்ச ப்ளவுஸு தூக்கிட்டு அடிக்கடி டைலர் கடையை நோக்கி போக தேவையில்ல. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து டிப் நம்பர் ஃபைவ், நம்ம யூஸ் பண்ணுற இன்னர்ஸ் வந்து டைட்டாக இருந்துச்சுன்னு வைங்க. நீங்கள் புதுசாக வாங்கி கூட வாங்கி கொஞ்சே நாளில் வந்து டைட் ஆகிடுச்சு அப்படின்னா, இல்லை ரொம்ப நாள் யூஸ் பண்ணி உங்களுக்கு டைட்டாக இருக்குன்னா அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற இடத்துல சின்னதாக நமக்கு ஒரு கிளாத் மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு லூஸாக இருந்தாலும் அந்த இடத்துல ப்ளவுஸில் எப்படி நம்ம சேஃப்டி பின் போட்டு யூஸ் பண்ணமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி டைட்டாக இருந்தாலுமே கூட இந்த மாதிரி சேஃப்டி பின் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பிளேஸ் தேவைப்படுது அப்படின்னா இந்த மாதிரி சேஃப்டி பின் போட்டு விட்டுருங்க. அதில் போடுறதுக்கே பிளேஸ் இல்லை, எனக்கும் வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க இதில். அப்படி இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு கிளாத் மாதிரி ஸ்டிச் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் சேஃப்டி பின் போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப டைட்டாக வந்து க பெண்கள் கண்டிப்பாக போடவே கூடாது. அதனால் இது மாதிரி சேஃப்டி பின் ஏதாச்சும் போட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து டிப் நம்பர் சிக்ஸ், பெண்கள் நெத்தியில் வந்து கல்யாணம் ஆன பெண்கள் எல்லாருமே நெத்தியில் பொட்டு வைப்போம். அந்த அந்த வடுகு இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல பொட்டு வைப்போம். அது வந்து உதிர்ந்துட்டே இருக்கும். அதுக்கு வந்து ஒரு சூப்பர் டிப் ஒன்று பார்க்கலாங்க. எல்லார் வீட்லையுமே லிப் பாமு, வேஸ்லின் எல்லாம் கண்டிப்பாக வச்சுருப்போம். அந்த மாதிரி இல்லைனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இது போல் நீங்கள் எந்த இடத்துல குங்குமம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வச்சிங்கன்னா நல்லாவே டார்க்காக பிடிச்சிக்கும். உங்களுக்கு வந்து கொட்டவே கொட்டாது. நீங்கள் கையை வச்சு அழிச்சா கூட லைட்டாக ஒட்டிகிட்டே இருக்கும். எப்போ உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு விட்டிங்கன்னா நீங்கள் கையால் அழிச்சா கூட வராது. பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக ஒட்டியிருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வேணும்னா இது போல் டார்க்காக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுசாக பார்த்துவங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.